இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் திருவசனம். என் கடவுளே, என்னை நினைவு கூர்ந்து எனக்கு நன்மை செய்தருளும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த நாள் எப்படி துவங்கியிருக்கிறது உங்களுக்கு? சந்தோஷமான நாளா, இல்லை பாரமான பயத்தை தருகின்ற நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றதா? தினமும் நாம் இன்று முழுவதும் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும், வீட்டில் என்ன செய்ய வேண்டும், ஆபீஸில், ஸ்கூலில், கடையில், வியாபாரத்தில் என்பதாய் நம் மனதில் நினைவுபடுத்தி பார்த்து கொண்டே இருப்போம். சிலர் போனில் நோட் பண்ணி வைத்துக் கொள்வோம், ரிமைண்டர் போட்டு வைப்போம், எழுதி கூட வைப்போம். அப்படியெல்லாம் கவனமாய் யோசித்து யோசித்து உலக காரியங்களை நடப்பிக்கின்றோமே, அதே போல்தான் இன்றைய வசனத்திலும் நாம் இயேசுவிடம் ஜெபிப்பது மிகவும் அவசியமானது என்றும், அதை நாம் மறவாமல் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும், மறந்துவிடவே கூடாது என்றும், நம்மை பற்றி ஒவ்வொரு நாளும் இயேசுவுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்றும் வசனம் கூறுகிறது. என் கடவுளே, என்னை நினைவு கூர்ந்து எனக்கு நன்மை செய்தருளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டுமாம். ஒரு நொடி இயேசு நம்மை மறந்தால் என்ன ஆகும் நம் வாழ்க்கை? சிந்தித்துப் பாருங்கள். ஆனால் நம் இயேசுவோ நம்மை மறவாத தேவன், தள்ளாத ஆண்டவர். என் உள்ளங்கைகளில் உன் பெயரை பொறித்து வைத்துள்ளேன் என்று கூறியிருக்கிறாரே நம் இயேசு. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்றும் கூறுகிறாரே. நீ தாயின் வயிற்றில் உருவானது முதல் உன்னை நான் அறிவேன் என்று கூறியிருக்கிறாரே. இவையெல்லாம் வெறும் வாயின் வார்த்தைகள் என்றா நினைத்தீர்கள் நண்பர்களே? கிடையாது. உள்ளத்தில் இருந்து பொங்கும் உண்மையான பேரன்பின் வெளிப்பாடு. இருப்பினும் ஒவ்வொரு நாளும் நாமும் நமது பங்கிற்கு இயேசுவிடம் ஜெபிக்க வேண்டும். என் ஆண்டவரே, என் தேவனே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் என்று ஜெபியுங்கள். உங்கள் பெயரை சொல்லி ஜெபியுங்கள். உங்கள் பெயர் ஆரோக்கிய மேரியோ பிரியாவோ எதுவாக இருந்தாலும் உங்கள் பெயரை சொல்லி எனக்கு, பிரபுவாகிய எனக்கு, வில்சனாகிய எனக்கு, என் குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு, எனக்கு உண்டானவை யாவற்றையும் நீர் நினைவில் வைத்தருளும் இயேசுவே என்று உங்கள் பெயரை சொல்லி ஜெபியுங்கள். எங்களுக்காக எழுந்தருளும் இயேசுவே, எங்களுக்காக நீர் எழுந்து ஆசிர்வதியும் இயேசுவே, எங்கள் மீது இரக்கமாயிரும் இயேசுவே என்று பெயர் சொல்லி கேளுங்கள். எங்களுக்கு நன்மை செய்யும். தற்சமயம் எங்கள் வீட்டில், எங்கள் வேலையில், நாங்கள் வாழும் இடத்தில், பிசினஸில், எங்கள் வாகனத்தில், பிள்ளைகள் காரியத்தில் இருக்கும் எல்லா சோதனைகளையும் ஏமாற்றங்களையும் தடைகளையும் நன்மையாய் மாற்றியருளும் இயேசுவே என்று அன்றாடம் விடாமல் அவரிடம் கேட்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது நம் கடமை. நாம் மறந்து உட்கார்ந்து விட்டால் உங்களுக்காக யார் ஜெபிப்பது? உங்கள் குடும்பத்திற்காக யார் முழங்கால் இடுவது? நினைத்து பாருங்கள். இப்படி நீங்கள் செய்தால் நிச்சயம் அவர் உங்களை நினைவு கூர்ந்து உடனே பதில் தருவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்க, தீமைகள் விலகி போக, கடன் பிரச்சனை, வேலையில்லா போராட்டம், திருமணம், குழந்தை, வேறு என்னென்ன காரியங்களில் எங்கள் வாழ்க்கையில் தடை இருக்கின்றதோ இவற்றையெல்லாம் நாங்கள் நினைவுபடுத்தி உம்மிடம் ஜெபிக்கின்றோம். அனைத்தையும் எங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி போட்டு நீர் எங்களை நிறைவாய் வாழவையும் இயேசுவே. உம்மாலே கூடாத காரியம் என்று ஏதும் உண்டோ ஆண்டவரே? எங்களுக்கு செய்தருளும் தேவனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.